Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். போன வாரம் வந்து நம்ம ஒரு குவிசஸ் எல்லாம் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, டெய்லி நம்மளோட பெய்டு குரூப்பில் வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஷேர் பண்ணி கொஷின் கேட்டிருந்தோம். ஸோ அதில் நிறைய பேர் என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஆன்சர்ஸ் போட்டிருந்தாலுமே சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, இது இப்படி வருமா அப்படி வருமானு. அவங்களுக்காகவே இதை எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். அதே மாதிரி நம்மளோட டாரட் அச்சீவர்ஸில் டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு சப்டாபிக் இலக்கண வைஸ்க்கான கிளாஸஸ் வந்து நம்மளோட ஆப்லேயே இருக்குது. நீங்கள் இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் ஆகும்போது அதுவும் உங்களுக்கு சேர்ந்தே தான் இருக்கும். ஆனால் யாரும் அந்த வீடியோஸ் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். பிரித்தெழுதுகக்கான ரூல்ஸ் அப்படின்னு சொல்லியே சார் நடத்திருக்க ஒரு வீடியோ அப்படின்றது நம்மளோட ஆப்பில் இருக்குது. ஸோ தயவு செய்து வீடியோஸ் வந்து உங்களுக்காக தான் நாங்கள் வந்து மேக் பண்ணி வச்சுருக்கோம். தயவுசெய்து பாருங்கள். அதை பார்த்தா தான் டவுட்ஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். சில விதிகள் தெரிஞ்சாதான் சில விஷயங்களை ஈஸியாக பண்ண முடியும். எப்படி கணக்குக்கு வந்து ஃபார்முலாஸ் முக்கியமோ அது மாதிரி சில ரூல்ஸ் அப்படின்றது இலக்கணத்துக்கு முக்கியம். அது நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்காக தான் எடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் சீரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு முன்னாடியே நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து டெஸ்ட்டை வந்து ஈஸியாக ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இல்லைனா ஒரு டெஸ்ட்டு அடுத்த டெஸ்ட்டுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அது உங்களை வந்துட்டு முழுமையான ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்தாது. சரி, இப்போ என்னென்னு பார்க்கலாம். செய் அப்படின்றது வயல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கழனி அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னா வயல்னு தான் அர்த்தம். பழனம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அதுக்கு வந்து சொல்லுவாங்க. செய் அப்படின்றது வயல். பகலினா என்ன அர்த்தம்? அம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகலினா அம்பு. சிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? வில்லு. பகலினா அம்பு. தேட்டை அப்படின்னா என்ன அர்த்தம்னா செல்வம். மாடுனாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா செல்வம்னு தான் சொல்லுவோம். தேட்டைனாலும் செல்வம் தான். மாயிரு ஞாலம் அப்படின்றது மா அப்படின்னாலே அது பெரிய அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிக்கக்கூடியது. மா அப்படின்றது ஒரு உரிச்சொற்தொடர். அப்போ பெரிய உலகம், மிகப்பெரிய உலகம். ஞாலம்னா உலகம். அதே மாதிரி மேதினினாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா உலகம்னு தான் அர்த்தம். பார்னால என்ன அர்த்தம் அப்படின்னா உலகம்னு தான் அர்த்தம். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா பொருந்தா சொல்லை கண்டறி அப்படின்னு கொடுத்து ஞாலம், மேதினி, பார் அப்படின்னு கொடுத்து அடுத்ததா ஒரு வார்த்தை மா அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ இது நாலுல பொருந்தாதது மா அப்படின்றது. ஸோ தயவு செய்து பொருள் தெரிஞ்சால் மட்டும்தான் பொருந்தா சொல்லை கண்டறி, எதிர் சொல்லை கண்டறிலாம் நம்மளால போட முடியும். அடுத்து விவேகன் அப்படின்னா ஞானி அப்படின்னு அர்த்தம். விவேகன்னா ஞானி. சலவர் அப்படின்னா சலவரை சாரா விடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பாட்டு பார்த்துருப்போம். சலவர் அப்படின்னா யார் அப்படின்னா வஞ்சகர். அழகு அப்படின்னா கோழி. அழகு அப்படின்றது கோழி. இது வந்து அந்த விலங்குகளினுடைய ஆண்பால் பெண்பால், பறவைகளினுடைய ஆண்பால் பெண்பால் அந்த பெயர்கள் வந்து இப்போ பிடி, வேளம் அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி. கல் அப்படின்னா தேன். நரவம்னாலும் என்ன அர்த்தம் அப்படின்னா தேன்னு தான் அர்த்தம். நரவம்னாலும் தேன், கல்லுனாலும் என்னது தேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கோது அப்படின்னா குற்றம். அதே மாதிரி புரைனால என்ன அர்த்தம் அப்படின்னா குற்றம். வலுனால என்ன அர்த்தம் அப்படின்னா குற்றம். கசடுனால என்ன அர்த்தம் அப்படின்னா குற்றம் தான் அர்த்தம். உதயம் அப்படின்னா கதிரவன் அர்த்தம். கதிரவன்னா சூரியன். பருதினால என்ன அர்த்தம் அப்படின்னா சூரியன் அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா?
பகலவன் அப்படின்னாலும் கதிரவனைத்தான் குறிக்கக்கூடியது. வெய்யோன் அப்படின்னாலும் எதை குறிக்கக்கூடியது? கதிரவனைத்தான் குறிக்கக்கூடியது. ஞாயிறு அப்படின்றதும் கதிரவனைத்தான் குறிக்கக்கூடியது. அப்போ இதெல்லாம் கதிரவனுக்கு இருக்கக்கூடிய வேறு பெயர்கள். அடுத்த நாள் நம்ம என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா சேர்த்து எழுதுக. நிறைந்து கூட்டல் இருந்தன அப்படின்னா நிறைந்திருந்தன. இது எப்படி மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உயிர் வரின் இங்கே இருக்கக்கூடிய தூ பிரிஞ்சு இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரிஞ்சிருக்கும். அப்போ உயிர் வரின், அதாவது உயிரெழுத்து வரும்போது, எங்கே உயிரெழுத்து வரும்போது இருந்தன அப்படின்றதனுடைய முதல் எழுத்து என்னது? ஈ. அப்போ இங்கே நிலைச்சு நிற்கக்கூடியது நிலைமொழி, அந்த வந்து சேரக்கூடியது வருமொழி. வருமொழி முதல்ல உயிரெழுத்து வரும்போது இந்த நிலைமொழியோட கடைசி எழுத்தான தூளை, நிலைச்சு நிற்கக்கூடிய எழுத்துல கடைசி எழுத்தான தூளை இருக்கக்கூடிய அதை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் உ, அந்த உகரம் போயிடும். அடுத்ததா இந்த இத்து அப்படிங்கிறது மெய், அதை நம்ம உடல்னு சொல்லுவோம். ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி அது தீயாக என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா மாறி இருக்கும். அடுத்தது அகம் கூட்டல் மகிழ்வு, அகமகிழ்வு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேதானே வரும் அப்படின்னு நம்ம போட்டோம்னா அது என்னது? தப்பு. மகரம் கெடுதல் அப்படின்ற ஒரு விதிப்படி இந்த மகரம் வந்து போயிருக்கும். அடுத்ததான் 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு. 100 கூட்டல் ஆண்டு நூற்றாண்டு. குசுடுத்து புருள முடிஞ்சிருக்கு. அப்ப குற்றியலுகரம் நெடிலெழுத்தை தொடர்ந்து வந்திருக்கு, நெடில் தொடர் குற்றியலுகரம். சரி, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஒற்று இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி, அதாவது முதல்ல 100 கூட்டல் ஆண்டுன்னு இருந்துச்சா, இங்கே உயிர் வரின் இங்கே இருக்கக்கூடிய ரூவை பிரிச்சிங்கன்னா இரு கூட்டல் ஊ. இங்கே ஆல இருக்கக்கூடிய ஆண்டுல இருக்கக்கூடிய வருமொழியினுடைய முதல் எழுத்தான ஆ வரும்போது இந்த உகரம் கெட்டிருக்கும். அப்போ இங்கே 100 அப்படின்னு மட்டும் இருக்கும். அப்போ இந்த ஒற்று என்ன செய்யுது அப்படின்னா ரெட்டிக்குது. ரெட்டிச்சு 100 கூட்டல் ஆண்டு அப்படின்னு இருக்கு. அடுத்தது என்ன ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி இரு ஆவும் சேர்ந்தா ராவாக மாறி நூற்றாண்டு அப்படின்னு என்ன செய்யுது அப்படின்னா புணருது. அடுத்ததா பொன் கூட்டல் கோயில் பொற்கோவில். நேற்று நம்ம பார்த்துருப்போம் லாரா முன்டானாவும் அந்த மாதிரியான விதிகள் எல்லாமே புணர்ச்சியில் இருக்கும். ஸோ அதன்படி என்ன ஆகுதுன்னா நகரம் ரகரமாக என்ன செய்யுது அப்படின்னா மாறுது. நகரம் ரகரமாதல், நகரம் ரகரமாதல் அப்படின்ற விதி. இரு கூட்டல் இருவர் அப்படின்னா ஈர் இருவர். எப்படி சொல்லுவோம்? 22 அப்படின்னு தான் சொல்லுவோம். இரு கூட்டல் இருவர், சரிங்களா? ஈர் இருவர். அடுத்ததா மின் கூட்டல் அஞ்சல் மின் அஞ்சல். தனி குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது. நல்லா கவனிக்கணும் இந்த விதியை. ஒவ்வொரு பிரித்தெழுதுகளையும் ஒரு விதி இருக்கு. நான் மொட்டை மனப்பாடம் பண்ணிட்டு போவேன் அப்படின்னீங்கன்னா அவங்க பிரித்தெழுதுக எப்படி வேணா கேட்கலாம். தனி குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும். ஒற்றுன்னு இந்த இடத்துல நம்ம எதை சொல்றோம்? இந்த மெய்யெழுத்தை சொல்றோம், இன்ன சொல்றோம். இந்த தனி குறில் அப்படின்னா அந்த மீ.
இதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த ஒற்றான இன்னானது வருமொழியோட முதல் எழுத்துல உயிரெழுத்து வரும்போது இந்த ஒற்று என்ன செய்யுது? இரட்டிக்குது. எந்த இடத்துல இரட்டிக்கும்? தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்கே உயிரெழுத்து வரும்போது இந்த ஒற்று இரட்டிக்குது. அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நாவாக மாறியிருக்கு. மின்னஞ்சல். தமிழ் கூட்டல் பசி, தமிழ் பசி. தமிழ் கூட்டல் புத்தகம், தமிழ் புத்தகம். அந்த தமிழ் அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துலலாம் ஒரு வருமொழியில இருக்கக்கூடிய முதல் வார்த்தை வல்லின வார்த்தையாக இருந்துச்சு அப்படின்னா, வல்லின எழுத்தாக இருந்துச்சுன்னா அந்த ஒற்று என்ன செய்யும்? இங்கே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கசட தபர வல்லின எழுத்து. அப்போ தமிழ் கூட்டல் பசி, தமிழ் பசி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தமிழ் கூட்டல் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் நூல் தான் எழுதுவீங்க. ஏன்னா இது என்ன எழுத்து? வல்லினம் கிடையாது, எங்கன மெல்லின எழுத்து. இதே இது தமிழ் கூட்டல் பாடம், அப்போ என்ன வரும்? தமிழ் பாடம் அப்படின்னு புணரும். பசுமை கூட்டல் குவளை, ஈறு போதல்ல மை விகுதி போகுது. அடியகரம் ஐயாதல்ல பைசு கூட்டல் குவளைன்னு மாறுது. அடுத்ததா இதுல இருக்கக்கூடிய உகரம் போய் பைச் கூட்டல் குவளைன்னு மாறுது. அடுத்ததா இனமிகள் விதிப்படி இது என்னவா மாறுது? பைங்குவளைன்னு மாறும். அடுத்ததா மின்னணுவியல், அதை பிரிச்சு எழுதும் போது மின் கூட்டல் அணு கூட்டல் இயல் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். மின் கூட்டல் அணு கூட்டல் ஒன்றும் இல்லை, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற ஒரு விதி அப்படின்னு நம்ம போட்டிங்கன்னா தப்பு. அதுக்கு முன்னாடி ஒன்று வரும். தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்கே உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி வந்துருச்சு. அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி மின்னணுவியல் அப்படின்னு புணர்ந்திருக்கும். அடுத்து உள்ளங்கை, உள் கூட்டல் அம் கூட்டல் கை. தனிக்குறிலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றானது இங்கே உயிரெழுத்து வரும்போது இரட்டிக்கும் அப்படின்ற விதிப்படி வந்துருச்சு. அப்ப உள் கூட்டல் அம் கூட்டல் கை அப்படின்னு இருக்கு. அப்ப இங்க என்னவா மாறுது? இங்க மகரம் கெட்டு இந்த ககரத்துக்கு இனமான இன எழுத்தான இங்கு வந்து புணருது. அப்ப இங்க உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி உள்ளங்கை அப்படின்னு புணருது. அடுத்தது பாத்தீங்கன்னா அது வல்லது ஊதியம், அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம், அதை பிரிச்சு எழுதியிருக்கோம். அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம். இந்த தூவை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊ, அதான் இங்க நம்ம பிரிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்து காக்கினன், இந்த நேயை பிரிச்சிங்கன்னா இன்னு கூட்டல் ஏ, அதான் இங்க நம்ம பிரிச்சிருக்கோம். காக்கின் கூட்டல் என். புத்தேல் கூட்டல் உலகு, இந்த ழுவை பிரிச்சிங்கன்னா இல்லு கூட்டல் ஊ, அதான் புத்தேல் கூட்டல் உலகு. நோவதேவன், இந்த தேவை பிரிச்சிங்கன்னா தெரியும், நோவது கூட்டல் எவன், அதாவது தேயை பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இத்து கூட்டல் ஏ. அப்புறம் எதுக்கு இங்கே நீங்கள் தூ போட்டிருக்கீங்கன்னா உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டு ஓடும்ன்ற விதிப்படி முன்னாடி இது தூவா இருந்து தான் இத்தா புணர்ந்திருக்கும். அடுத்து பல் பொருள் நீங்கிய, பல் கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய, நாழாமுன் டானாவும் அப்படின்ற ராணாவும்ன்ற விதிப்படி நகரம் லகரமாக மாறியிருக்கும். அடுத்தது மணவணி, மனம் கூட்டல் அணி, மகரம் கெட்டிருக்கு. விடிதனன்றன் அப்படின்னா விடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண்.
அப்போ என்ன வரும்? உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடும்ல, இது இத்தா இருந்திருக்கும். அடுத்து இத்து கூட்டல் ஆ, உடல் மேல் உயிர் ஒன்றல்ல, இது தாவா மாறி இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டு ஓடல்ல, இங்கே இர் இருக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இந்த ரா மாறி இருக்கும். ஏற்கனவே ஒரு ரா இருக்கு. அப்போ விடித நன்று அரண் அப்படின்னு சொல்லி புணர்ந்திருக்கு. அடுத்து திரு உள்ளத்தில் அழகு, திருக்கூட்டல் உள்ளத்தில் கூட்டல் அழகு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி அது ழாவா மாறி இருக்கு. அடுத்ததா கருநிறத்து அரக்கியர், கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர், கரு கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர்னு நிறைய பதில் சொல்லியிருந்தாங்க. கருமை அப்படின்றது பண்பை குறிக்கக்கூடியது. மை விகுதியில இரு போதல்ல மை விகுதி போயிருக்கும். இங்கே வந்து உயிர் வரி நுக்குரல் மெய்வீட்டு ஓடும், உடல் மேல் உயிர் ஒன்றல் அப்படின்ற ரெண்டு விதி புணர்ந்திருக்கும். தேவனே அவன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நமக்கு உடம்பெடுமை விதி வந்து புணர்ந்திருக்கும். ஈ ஐவழி அவ்வும் ஏனை உயிர் வரின் வவ்வும் ஏ முன் இவ்விருமையும். தேவனே ஏ அப்படின்னு சொல்லும்போது யகரமும் வரும் வகரமும் வரும். அப்போ நம்ம அந்த இடத்துல ஈ போட்டிருக்கோம். இப்போ இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி தேவனே அவன். அடுத்தது அருள் கூட்டல் திறம், அருட்டிரம், லாராமும் டாராவும் அப்படின்ற விதிப்படி நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மரமும் அற்றி, இந்த மூவை பிரிச்சிங்கன்னா இம்மு கூட்டல் ஊ, உடல் மேல் உயிர் ஒன்றல்ன்ற விதிப்படி இது மூவா மாறி இருக்கும். கமலக்கண்ணனார், கமலம் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர் அப்படின்றது. அடுத்ததா இங்கே மகரம் கெட்டிருக்கும், இங்கே அந்த வல்லின ஒற்று புணர்ந்திருக்கும், இங்கே உடல் மேல் உயிர் வந்து ஒன்றிருக்கும். யாவது இங்கினி செயல் அப்படின்னா இங்கே உடல், அதாவது உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டு ஓடும்ன்ற விதிப்படி இத்தா மாறி இருக்கும். உகரம் போயிருக்கும். தூவை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊ, இங்கே உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால என்ன இருக்கும், அந்த உகரம் வந்து போயிருக்கும். அடுத்து இங்கே இத்து மட்டும் இருக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி இந்த தீயா மாறி இருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த கூவும் ஈயும் சேரும்போது இக்கா இருந்து அது ஈயா மாறி இருக்கும். அது ரெண்டு சேரும்போது கீ அப்படின்னு புணர்ந்திருக்கும். உடல் மே, அதாவது உயிர் வரி நுக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி ஈலிருந்து ஈ வரும்போது கூல இருக்கக்கூடிய உகரம் அப்படிங்கிறது கெட்டிருக்கும். அப்போ இங்கே இக்கு மட்டும் இருக்கும். இக்கும் ஈயும் சேரும்போது உடலும் உயிரும் சேர்ந்தாதானே இது முழுமை. அப்போ கீயாக மாறி இருக்கும். அப்போ இங்கே எதுக்கு இச்சு வந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம். இனி தனின்ற சொற்களுக்கு பின்னாடி என்ன மிகும்? வலின மிகும். அப்போ எதெல்லாம் உள்ள வருது பாருங்க, வலின மிகும் இடம் மிகும் இடமும் உள்ள வருது. கடல் கூட்டல் துணை கடற்றுணை, இதுவும் லகர விதிகள் தான். அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இலக்கண வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா தான் இங்கே எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இங்கே நாங்கள் கொடுக்குறது உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட் தான். ஸோ நீங்கள் இதை வந்து இதை படிங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து நாங்கள் கேள்வி கேட்போம். தயவு செய்து எல்லாரும் அதை வந்து அட்டன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இருக்கிற அத்தனை பேரும் அட்டன் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். நன்றி.